அலாம் வரைக்கும் ரமத்துல வரகாத்தூர் இப்போ கடைசியாக உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வந்து சம்பல் பகுதியில் கோயிலை அடிச்சுட்டு தான் பள்ளியாசலை கட்டிட்டாங்கன்னு சொல்லி ஒரு பிரச்சனையை கிளப்பி பெரிய பிரச்சனையாச்சு இப்படி இந்தியாவில் வந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு பள்ளியாசலும் கோயிலை அடிச்சுட்டு தான் கட்டியிருக்காங்கன்னு சொல்லி தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்குது இது போன்ற விஷயங்களில் வந்து முஸ்லீம்கள் வந்து இந்த பிரச்சனையை எப்படி கையாளணும் மார்க்கோ அதுக்கு என்ன தீர்வு சொல்லுது சமீபத்தில் உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பலங்கிற பகுதியில் உள்ள ஜாமியா மஸ்ஜித் அதை ஜமா மஸ்ஜித்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த பள்ளிவாசலில் என்ன ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் நீதிமன்றத்தில் ஆல்ரெடி ஒரு வழக்கு தொடர்ந்துருக்கிறாங்க இந்த பள்ளிவாசன் இங்கே தான் கடவுளாக நாங்கள் கருதுகிற கல்கி அவதாரம் அந்த அவதாரம் எடுத்த கடவுள் இங்கே தான் இருந்தார் அவருக்குண்டான ஒரு வழிபாட்டு தளம் இங்கே இருந்தது அந்த வழிபாட்டு தளத்தை இடித்து இந்த பள்ளிவாசலை கட்டியிருக்கிறாங்க முகலாய மன்னர்கள் ஆகையினால இது பற்றி இந்த பள்ளிவாசலுக்குள்ள போய் தொல்லியல் துறை ஆய்வு செய்வதற்கு அனுமதி தாங்கன்னு வழக்கு தொடுக்கிறாங்க மாவட்ட நீதிமன்றம் அந்த வழக்கை எடுத்துக் கொள்கிறது தொல்லியல் துறை போய் ஆய்வு செய்வதற்கு பள்ளிவாசலுக்குள்ள போய் ஆய்வு செய்வதற்கு அனுமதிக்கிறாங்க எல்லாம் உடனும் நடக்கும் காலையில் போனால் மதியமே அனுமதி காலையில் மாவட்ட நீதிமன்றத்தை அணுகுறார்கள் மதியமே அனுமதி போங்க போய் ஆய்வு பண்ணுங்க ஆய்வு பண்றதுக்கு வராங்க அந்த முஸ்லீம் மக்கள் மத்தியில் ஒரு சலசலப்பு ஏற்படுது முதல்ல ஆய்வு பண்ணிட்டு போயிட்டாங்க திரும்ப இரண்டு மூன்று நாள் அவகாசத்திற்கு பிறகு மீண்டும் அந்த பள்ளிவாசலை ஆய்வு செய்வதற்கு வருகிறார்கள் அப்ப அந்த பகுதியில் உள்ள முஸ்லிம்கள் பார்க்குறாங்க இவங்க பள்ளிவாசல் ஆய்வுன்னு வந்தாலே பள்ளிவாசலை இழுத்து மூடி விடுவார்கள் பாபர் மசித் அதுதான் நடந்துச்சு நம்ம தொல்லியல் துறை ஆய்வு செய்வதற்கு அனுமதி கொடுக்கிற காரணத்தினால தான் பள்ளிவாசலை இழுத்து மூடி விடுகிறார்கள் பிற சமூக மக்கள் அவர்கள் உரிமை கொண்டாடுவதைப் போல வழிபாட்டிற்கு அனுமதி கொடுத்துடுறாங்க நம்ம பள்ளிவாசலின் தன்மை மாறி நம்ம அதை அனுமதிக்க கூடாது எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு மக்கள் ஒன்று கூடி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க ஜனநாயக பூர்வமான வழியில் ஆயுதங்கள் எடுத்துக்கொண்டு நிற்கலை துப்பாக்கியெல்லாம் எடுத்துக்கொண்டு நிற்கலை கையில் கைத்தடியை வைத்துக்கொண்டு கொண்டு நிற்கல ஜனநாயக பூர்வமாக வெளியில் நின்று இதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் நிற்கிறாங்க சட்டத்தில் அவர்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது அந்த அனுமதி இருக்கிறது அப்ப அரசியலமைப்பு சட்டம் அவர்களுக்கு வழங்கிய உரிமையின்படி பள்ளிவாசலை ஆய்வு செய்ய நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு முறைப்பாடு வைக்கிறார்கள் இதுல மாநிலத்தினுடைய காவல்துறை அது காவல்துறை அல்ல சண்பரிவார் சிந்தனை கொண்டவர்கள் ஊடுருவி இருக்கிறார்கள் வெறிப்பிடித்தவர்களாக இருக்கிறார்கள் முஸ்லீம்களை கருவற்க வேண்டும் என்பதில் முனைப்பு காட்டக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் துப்பாக்கி சூடு நடத்தி அஞ்சு பேரை கொண்டு விட்டார்கள் எவ்வளவு பெரிய படுகொலை நம்ம ஊர்ல நடந்தா நீங்க எப்படி இருக்கும் பாருங்கள் ஏதோ ஒரு மாநிலம் என்பதாக நம்ம இலகுவா கடந்து போறோம் நீங்கள் எப்படி யோசிக்கணும் நம்ம உள்ள ஒரு பள்ளிவாசல் இருக்கு அந்த பள்ளிவாசல் அபகரிப்பதற்கு ஒரு கூட்டம் வருது நாம் எல்லாம் வாங்க வெளியில் போய் நின்று ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம்னு சொல்லி சொல்கிறோம் அழைப்பு கொடுக்குறோம் ஆர்ப்பாட்டத்துக்கு நிற்கிறோம் ஆர்ப்பாட்டம் செய்யக்கூடியவர்களை துப்பாக்கியால் சுட்டு ஒரு அஞ்சு பேரை கொண்டான்னா அதுவும் இந்த ஐந்து பேர் எப்படிப்பட்டவர்கள்ங்கிறீங்க வயசு என்ன பதினேழு வயசு பையன் ஒருத்தன் பதினேழு வயசு பையன் பதினெட்டு வயசு பையன் இருபத்தி ஒரு இளைஞர்கள் தான் அதிகம் அஞ்சு பேர்ல இருவரை தவிர மீதமுள்ள மூவரும் இளைஞர்கள் இருபது வயதுக்கு உட்பட்டவர்கள் அனைவருமே பெரிய பெரிய பட்டப்படிப்பு படிப்பவர்கள் அந்த மாநிலத்தில் உள்ள முஸ்லிம்கள் பின்தங்கியவர்கள் பதினேழு வயது பதினெட்டு வயசு இருபத்தோரு வயசு இளைஞர்கள்லாம் வியாபாரம் செய்பவர்கள் சொந்தமா கஷ்டப்படக்கூடிய வியாபாரம் செய்து குடும்பத்தை நடத்தக்கூடியவர்கள் அந்த பிள்ளைகளெல்லாம் இழந்து இன்றைக்கு அந்த குடும்பம் அனாதையா நிற்குது அவன் என்ன தப்பு பண்ணா ஆர்ப்பாட்டம் பண்ண தப்பா போலீஸ் பொய்யான காரணங்களை சொல்லி கல்லையை விட்டு ஏவினார்கள் கல்லை எங்கள் மேல போட்டாங்க அது பொய் ஒரு வாதத்திற்கு அவர்கள் கல்லை வீசினார்கள் என்றே வைத்துக் கொண்டாலும் கல்ல வீசினா வளர்க்க போடு கல்ல வீசினா அதுக்காக துப்பாக்கியால் சுடுவீல டெல்லியில சிஐ ஆர்ப்பாட்டம் நடந்துச்சுல முஸ்லிம்கள் ஒன்றுத்து ரெண்டு சிஐ ஆர்ப்பாட்டம் செய்த பொழுது அந்த ஆர்ப்பாட்ட கூட்டத்தை கலைக்க வேண்டும் என்று துப்பாக்கியால் கபில் மிஸ்ரா என்பவன் மிரட்டல் விடுத்தான் துப்பாக்கியை காட்டி மிரட்டல் விடுத்தான் கள்ள வீசினான்னு சொல்லி சுட்டு கொண்டு முடியல முஸ்லீம் என்கிற காலத்தினால அவன் துப்பாக்கியை காட்டி மிரட்டினான் அவன் என்ன பண்ணியே கபில் மிஸ்ராவை சுட்டியல சுடலும் நம்ம சுடலை அந்த ரைசு காவல்துறைக்கு இல்லை என்ன தவறு செய்தாலும் உரிய வழக்கு பதிவு செய்து விசாரி நீதிமன்றம் தண்டனை வழங்கட்டும் நீதி விசாரணைன்னு ஒன்று இருக்கா இல்லையா நம்ம நாட்டில் அப்போ முஸ்லீம்கள் வீடுகள் தான் புல்டோசரை கொண்டு இடிக்கிறாங்க முஸ்லீம்கள் ஜனநாயக வழியில் போராட்டம் செய்தால் ஆர்ப்பாட்டம் செய்தால் பொய்யான காரணங்களை சொல்லி துப்பாக்கி சூடு நடத்தி பலியாக்குகிறார்கள் கொலை செய்கிறார்கள் எப்பேற்பட்ட ஒரு கொடுமை இந்த கொடுமை உபி மாநிலத்தில் சம்பளில் உள்ள ஜாமியா மஸ்ஜித் ஜமா மஸ்ஜித் அந்த பள்ளிவாசையொட்டி நடந்திருக்கிறது இது வன்மையாக கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம் சொல்ல இதுக்குண்டான அடிப்படையான காரணம் என்ன தெரியுமா நமது நாட்டின் உண்மையிலே வருத்தமாக இருக்கிறது நமது நாட்டின் நீதிமன்ற அமைப்புகள் தோல்வியை தெளிவிட்டது அண்மையில் சில தினங்களுக்கு முன்பு டிசம்பர் ஆறாம் தேதி அரசியலமைப்பு சாசனத்திற்குரிய நாள் என்கிற ஒரு நாளை கொண்டாடினார்கள் சில முன்பு அப்படிப்பட்ட ஒரு நாளை கொண்டாடினார்கள் அரசியலமைப்பு சட்ட புத்தக நாளை கொண்டாடுவதற்கு ஒட்டுமொத்த நாட்டில் உள்ள மக்கள் பத்திரிகையாளர்கள் அத்தகைய தருணத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற பொழுது நம்முடைய நாட்டில் அரசியலமைப்பு சட்டம் மீறப்படக்கூடிய வகையில் பல்வேறு செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படுகிறது அதை கவனிக்கணுமா இல்லையா நம்ம நாட்டில் சட்டத்தின்படியான ஆட்சி இருக்கிறதா என்பதை ஒரு கேள்வியை உண்டாக்கக்கூடிய வகையில் நாட்டின் போக்கு இருக்கு அதற்கு மிக முக்கியமான காரணமான நீதிமன்ற அமைப்பு முறை அமைந்திருக்கிறது குறிப்பாக உச்சநீதிமன்றம் என்ன அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது பாபர் மசீத் பிரச்சனை வந்துச்சு அந்த பிரச்சனை வந்த பொழுது வழிபாட்டு பாதுகாப்பு சட்டம் என்கிற ஒன்றை உருவாக்கிவிட்டார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு பாபர் மசித் பள்ளிவாசலில் இடிக்கப்படுவதற்கு முன்பே அது சர்ச்சையாக்கப்பட்ட காலகட்டத்திலேயே அரசியலமைப்பு சட்டத்தில் விட்டார்கள் அந்த சட்டம் என்ன சொன்னது இந்திய நாட்டில் ஒவ்வொரு சமூகத்துக்கும் பல்வேறு வழிபாட்டு தலங்கள் இருக்கு இந்த பாபர் மசித் பிரச்சனை வந்ததுனால அப்போதைய நீதிமான்கள் அப்போதைய சட்ட வல்லுநர்கள் கணிக்கிறாங்க இது நம்ம நாட்டுக்கு ஆரோக்கியமானதல்ல எது ஒரு பள்ளிவாசனை போய் உரிமை கொண்டாடுறது எங்க கோயில் இடித்து தான் இந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டுச்சு நாங்க கடவுள் என்று வணங்கக்கூடியவர்கள் இங்கேதான் பிறந்தார்கள் இது எங்களுக்கு புனித பூமி என்றெல்லாம் காரணங்களை சொல்லி பிற சமூகத்தின் வழிபாட்டு தலங்களை சொந்தம் கொண்டாடக்கூடிய இந்த போக்கு நாட்டிற்கு ஆரோக்கியமானதல்ல இது வன்முறைக்கு தான் வழிவகுக்கும் நாட்டில் இரு சமூக மக்களின் தேவையற்ற பதற்றத்தை நீடிக்க வைக்கும் பிரச்சனைகளை உண்டாக்கும் என்பதை கணித்து மக்கள் சொந்தம் கொண்டாடக்கூடாது ஒரு சட்டத்தை கொண்டு வழிபாட்டு தளம் பாதுகாப்பு சட்டம் இந்திய நாடு சுதந்திரம் பெறும் பொழுது எந்தெந்த வழிபாட்டு தளம் எப்படி இருந்ததோ அந்த தன்மை மாறக்கூடாது அந்தந்த வழிபாட்டு தலங்கள் அப்படியே தொடர வேண்டும் உதாரணமா நாடு சுதந்திரம் பெறும் பொழுது நம்ம ஊர்ல ஒரு பள்ளிவாசல் இருந்துச்சுன்னா அது பள்ளிவாசலைவாகத்தான் தொடர வேண்டும் அந்த பள்ளிவாசலில் போய் யாரும் உரிமை கொண்டாடக்கூடாது எப்படி உரிமை கொண்டாடுறது எங்க கோயில் தான் அந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டுச்சு எங்க சர்ச்சை தான் இந்த கோவில் கட்டப்பட்டது என்றெல்லாம் சொல்லக்கூடாது மீறி வருவார்கள் பாதுகாப்பு சட்டம் குறிப்பாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது உச்ச நீதிமன்றம் பாபர் மசித் சம்பந்தமாக இறுதி தீர்ப்பை சொன்ன பொழுது என்ன இறுதி தீர்ப்பு வினோதமான ஒரு தீர்ப்பு சொன்னாங்க இடிச்சது இடித்தவர்கள்லாம் குற்றவாளிகள் என்று சொன்னார்கள் சட்டத்திற்கு புறம்பான செயல் என்று சொன்னார்கள் பள்ளிவாசல் இடிச்சது சட்டத்துக்கு புறம்பான செயல் இடித்தவர்கள் குற்றவாளிகள் என்று சொல்லிவிட்டு அந்த நிலம் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு யாருக்கு இடிச்சவனுக்கு தான் நிலத்தை குற்றம்னு சொல்லிவிட்டு அந்த நிலத்தை இடித்தவர்களுக்கே கொடுத்து விட்டார்கள் உச்ச நீதிமன்றத்தில் ரெண்டாயிரத்தி இப்படிப்பட்ட சட்டத்திற்கு புறப்பான அநியாயமான தீர்ப்பை வழங்கினார்கள் அப்படி வழங்கும் போது கூட நீங்க நல்லா கவனிக்கணும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாபர் மசித் சம்பந்தமான இறுதி தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் பொழுது அப்போதும் இந்த சமூகத்திற்கு இந்தியாவில் உள்ள முஸ்லிம்களுக்கு ஒரு உத்தரவாதத்தை கொடுத்தார்கள் என்ன உத்தரவாதம் நிலத்தை அவங்களுக்கே கொடுக்குறாங்களே இதுக்கப்புறம் இது ஏனைய பள்ளிவாசல்களுக்கு பிரச்சனை வராதா என்ற கேள்வி எழுப்பியதற்கு அதற்கு பதிலாக தீர்ப்பில் ஒரு வாசகத்தை சொன்னார்கள் இல்லை முஸ்லிம்கள் கவலைப்படாதீங்க இந்த ஒன்று தான் இதை தவிர்த்து உங்களுடைய எந்த வழிபாட்டு தளத்திற்கும் எந்த சேதமும் ஏற்படாது நீங்க ஏன் கவலைப்படுறீங்க அதான் வழிபாட்டுல பாதுகாப்பு சட்டம் இருக்கிறதே அப்படின்னு சொன்னாங்க பாபர் மசித் சம்பந்தமான இறுதி தீர்ப்பில் குறிப்பிட்டார்கள் இன்றைக்கும் அந்த வாசகம் தீர்ப்பில் இருக்கிறது வழிபாட்டுத்தல பாதுகாப்பு சட்டம் இருக்கு ஆகையினால இனி உங்களின் எந்த வழிபாட்டு தலத்திற்கும் எந்த பள்ளிவாசல் குறித்தும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை எப்படி சொல்லி எப்படி நம்மளை ஏமாத்துறாங்க பாரு எவ்வளவு பெரிய துரோகம் எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை உச்ச நீதிமன்றம் சொன்னதா இல்லையா தீர்ப்பில் இன்றைக்கும் அந்த வாசம் இருக்கிறதா இல்லையா அப்படி என்றால் அந்த தீர்ப்பை காப்பாற்றும் விதமாக ஊப்பில் உள்ள ஜமா மஸ்ஜிதை பாதுகாப்பு தரணுமா இல்லையா நமக்கு ஷாஹி தர வேண்டும் அல்லவா இந்த அத்தனை பள்ளிவாசங்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியானதற்கு உச்ச நீதிமன்றமே காரணம் வேறு யாரும் காரணம் இல்லை உச்ச நீதிமன்றமே காரணம் இதை நாம் சொல்லவில்லை உச்ச நீதிமன்றத்தில் முன்னாள் நீதி நீதிபதி நாரிமன் என்பவர் சொல்லுகிறார் இன்றைக்கு முஸ்லிம்களின் வழிபாட்டு தளம் இந்தியாவில் கேள்விக்குறியாக நிற்பதற்கு உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு தான் காரணம் என்று சொல்கிறார் ஏன் வழக்கு வரவரை எடுக்கிறாங்க ஏதாவது ஒரு பள்ளிவாசல் ஆய்வு பண்ணணும்னு சக் கிளம்புறாங்க நம்ம நாட்டை தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் முஸ்லிம்கள் இந்து கிறிஸ்தவர்கள் எல்லோரும் மத நல்லிணக்கத்தோடு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் பிற மாநிலங்களையும் அப்படித்தான் ஆனால் இந்த சங் சிந்தனை கொண்டவர்கள் பிஜேபி வகைராக்கள் அவர்கள் மாத்திரம்தான் ஏனைய மாநிலங்களில் குறிப்பா வட மாநிலங்களில் ஊப்பி போன்ற பகுதிகளில் ஒவ்வொரு குடி அந்த பள்ளிவாசலை இடிக்கணும் இந்த இது தான் கட்டப்படுச்சுன்னு பொய்களை சொல்லி புனைவுகளை சொல்லி நீதிமன்றத்தில் போய் வழக்கு தொடுக்கிறது நீதிமன்றமும் அந்த வழக்கு எடுத்துக்கொள்கிறது அப்படியா நீங்க உள்ள போய் பாருங்க உள்ளே வரலாம் வழக்கு என்ன அந்த கியான் வாபி சிவலிங்கம் இருக்கிறது ஆகையால் அந்த பள்ளிவாசலை நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டும் வழக்கு தொடுக்கலாம் நீங்கள் எங்களுக்கு என்ன சொன்னீங்க வழிபாட்டுத்தில் பாதுகாப்பு சட்டம் இருக்குன்னு சொன்னீங்கள்ல அதன்படி என்ன செய்யணும் உன் வழக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடாது ரிஜெக்டட் நிராகரிக்கப்படுகிறது பாபர் மஸ்ஜீதோடு முடிஞ்சு போச்சு அந்த சமாச்சாரம் இனி எந்த பள்ளிவாசலையும் நீங்கள் கூடாது எந்த பள்ளிவாசலுக்கும் உரிமை கொண்டாடக்கூடாது அதனால் நம்மளு அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறது உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கணுமா இல்லையா அதை சொல்லாம மாவட்ட நீதிமன்றங்கள் கீழமை நீதிமன்றங்கள் அப்படியா உள்ள சிவலிங்க இருக்கா உள்ள போய் பாருங்க சிவலிங்க இருக்கான்னு பாருங்க பள்ளிவாசல ஆய்வு பண்ண அனுமதிக்கிறான் இதை உச்ச நீதிமன்றம் வேடிக்கை பார்க்கிறது அவனும் உள்ளவனும் உள்ள வந்துட்டு பார்த்துட்டு ஆமா சிவலிங்கம் இருக்குங்கிறான் எங்கடா இருக்குன்னு போய் பார்த்தோம்னா ஒழுவு செய்கிற இடத்துல ஒரு ஃபவுண்டைன் இருக்கும்ல சின்னதான் பம்பு பம்பு செட்டு மாதிரி இருக்கும்லங்க அதுலேருந்து தண்ணி வரும்ல அதை போய் சிவலிங்கம்ங்கிறாங்க எப்படி பாருங்கள் உள்ள போறாங்க சேர் இடத்துல பவுண்டைன் வருதா ஆ இருக்கிறது சிவலிங்கம் இருக்கிறது எல்லாம் வாங்குறாங்க எப்படி பித்தலாட்ட வேலையா இருக்குது பள்ளிவாசல இழுத்து மூடுறதுக்கு இப்ப இல்லாமல் பித்தலாட்ட வேலைகளை செய்யறது முஸ்லீம்கள் செத்து மடிந்தாலும் பிரச்சனை இல்லை என்று தான் காவல்துறையும் சேர்ந்து அங்க சம்பளில் அஞ்சு முஸ்லீம்களை சுட்டு கொண்டு இருக்கிறாங்க இவ்வளவு மனித பலி ஏற்பட்டிருக்கிறது இதை பத்தி பேசுறதுக்கு நாதி இல்லை இதை பத்தி பேசுறதுக்கு நாதி இல்லைங்க தமிழ்நாட்டில் எந்த அரசியலமைப்பு கட்சிகளாவது இந்த பிரச்சனையை மையப்படுத்துதான் இந்தியாவிலும் முஸ்லிம்களின் வழிபாட்டுத்தலம் தொடர்ச்சியாக கேள்விக்குறியாக கொண்டு வருகிறது இதை தடுக்க வேண்டும் என்று யார் குரல் எழுப்புறார் எந்த அரசியல்வாதி குரல் எழுப்புறாங்க சமூக நிதி காவலர்கள் என்று சொல்கிறார்கள் முஸ்லிம்களின் பாதுகாவலர்கள் என்கிறார்கள் அப்படிப்பட்ட எந்த கட்சியும் இந்த பிரச்சனையில் குரல் எழுப்பவில்லை திமுக குரல் கொடுக்கல அதிமுக குரல் கொடுக்கல எப்படிப்பட்ட ஒரு நிலைமை பாருங்க சரி கட்சிகள் தான் குரல் கொடுக்கல உச்ச நீதிமன்ற தாமாக முன்வந்து அத்தனை மாவட்ட நீதிமன்றங்களுக்கும் இனி பள்ளிவாசல் குறித்து எந்த வந்தாலும் அதனை சட்டம் அதனை அனுமதிக்கவில்லை சொல்லணுமா இல்லையா ஒரு உத்தரவு பிறப்பித்து விட்டால் போதும் பாதுகாப்பு பெற்றுவிடும் சம்பல் பள்ளிவாசல் பாதுகாப்பு பெற்றுவிடும் கியான் வாபி பள்ளிவாசல் பாதுகாப்பு பெற்றுவிடும் இந்த மூன்று பள்ளிவாசல் மட்டுமில்லை சங்பரிவார் அமைப்புகளால் இந்தியாவில் மூவாயிரம் பள்ளிவாசல் குருவிக்கப்படுகிறது அஜ்மீர் தர்காவுக்கே சுத்தம் கொண்டாரு இது நம்ம சமுதாய மக்கள் தெரியாம அஜமீர் தர்வாவுக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாய் அஜ்மீர் தர்காவுக்கு இப்போ என்ன சொல்லிட்டான் தெரியும்ல நம்மள்கிட்ட கேட்டால் அஜ்மீர்ல யாருப்பா இருக்கா காஜா முயிருத்தின் சிஷ்டி இப்படின்னு நீ இவங்க சொல்லுவாய் சங்பரிவார் இப்ப கெளப்பிவிட்டாங்க என்ன அது எங்க கோயில் நிஷ்டு தான் கட்டப்பட்டு விட்டாங்க அஜிமீர் வரப்போது அஜ்மீர் தர்காவும் என்கிற அந்த கலாச்சாரத்தில் நாம் வேறுபட்டிருந்தாலும் இஸ்லாம் அதனை காரணத்தினால் ஆனால் நமக்கும் சொந்தமான இடத்தை இவர்கள் ஒவ்வொன்றாக குறிவைப்பார்கள் இடிப்பார்கள் நம்ம வேடிக்கை பார்க்க முடியுமா அது தர்காவா இருந்தாலும் சரி அதுல கை வைக்கக்கூடிய அதிகாரம் வேறு நபர்களுக்கு இல்லை மூவாயிரம் பள்ளிவாசல்கள் முஸ்லிம்களுக்கு சொந்தமான மூவாயிரம் வழிபாட்டு தலங்களை சங் அமைப்புகள் குறிவைக்கிறார்கள் வைக்கிறார்கள் நீதிமன்றம் வேடிக்கை பார்க்கல நாம செய்ய வேண்டியது மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை உண்டாக்கணும் நம்மோடு கலந்து வாழ்கிற நம் சமூக மக்களுக்கு நம்முடைய தரப்பு நியாயத்தை சொல்லணும் நியாயமாங்க முகலாயர் செஞ்சானே எப்பவுமே ஒரு காலத்துக்கு ஐநூறு வருஷத்துக்கு முன்னால ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால அவன் செய்தான் என்றாலுமே அதுக்கு இப்ப நாங்க பொறுப்பாளி ஆகுமா செய்யலைங்கிறது ரெண்டாவது அந்த வரலாறு பொய்யான வரலாறு ஒரு வாதத்திற்கு ஒரு உண்மை வைத்துக் கொண்டால் கூட இப்போ நம்ம என்ன பார்ப்போம் அதுக்காக சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணுமா ஆயிரம் காலத்திற்கு முந்தைய வரலாறுகளை சொல்லி அண்ணன் தம்பிகளாக சகோதரர்களாக மாமான் மச்சான்களாக பழகி கொண்டிருக்கிற முஸ்லிம்களும் இந்துக்களும் இந்த நாட்டில் சண்டை போட்டுக்கொண்டே இருக்க வேண்டுமா அதைத்தான் பாஜக விரும்புகிறது அதைத்தான் சங் பரிவார் அமைப்புகள் விரும்புகிறது நம் தரப்பில் உள்ள நியாயத்தை நம்மோடு பழகக்கூடிய நம்முடைய கொடி உறவுகளான இந்து மக்களுக்கு நம்ம எடுத்து சொல்லணும் உச்ச நீதிமன்றம் அவங்களுக்கு இந்த பிரச்சனையை ஒரு ஸ்டாப் ஈஸியாக வைக்கணும் இலகுவா வைக்கலாம் உச்ச நீதிமன்றம் ஒரே ஒரு உத்தரவு வழிபாட்டத்தில் பாதுகாப்பு சட்டம் இருக்கு ஆகையினால் இந்தியாவில் உள்ள இப்போது பிரச்சனையாக இருக்கிற இந்த மூன்று பள்ளிவாசல் அஜ்மீரோட சேர்த்த நாலு இவையும் வேறு எந்த வழிபாட்டு தளத்தையும் கேள்விக்குறியாக்க கூடாது அது குறித்து வழக்குகள் யாரும் போட்டால் அந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்படாது ஒரு உத்தரவு முடிஞ்சு போச்சு அரசியல் சட்டம் அதைத்தான் சொல்லுது நாங்க சட்டத்திற்கு மாற்றமா எங்களுக்கு சலுகை பண்ணுங்கன்னு கேட்கல சட்டம் என்ன சொல்லுதோ அதை அமுல்படுத்துங்க அமுல்படுத்த வேண்டியவர்களிடத்தில் கேட்கிறோம் உச்ச நீதிமன்றம் நீங்கள் தானே சட்டத்தை அமுல்படுத்த வேண்டியவர்கள் இதை நாங்கள் ஆட்சியாளர்கள்ட்டையா கேட்க முடியும் கட்சிகாரர்களிடையே கேட்க முடியும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் உங்கள்ட்ட தான் நம்ம கேட்கும் ஆகையினால் நாம் உச்சநீதிமன்ற நீதிமன்றத்திற்கு அந்த அமைப்பு முறைக்கு வலியுறுத்தலை வழங்க வேண்டும் சட்டத்தின்படி தீர்ப்பளியுங்கள் இந்தியாவில் உள்ள முஸ்லிம்களின் வழிபாட்டு தலங்களையும் பாதுகாப்பை உறுதி செய்யுங்கள் அதாவது இதில் நம்ம செய்ய வேண்டியது இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்